ஹாய் வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் சாலினி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி எது சம்மந்தம் வீடியோஸ்க்கு போன நண்பர்களே, இது வந்து ஒரு ஃபன் வீலாக் தான் நண்பர்களே. மிஸ் பண்ணா பாருங்கள் நண்பர்களே. இன்றைக்கி நான் பைக் ஓட்ட போகிறேனே, பைக் ஓட்டி வீடியோஸ் போட போகிறேனே, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அக்கா நீங்கள் பைக் ஓட்டுவீங்களாலாம் கேட்டிருந்தீங்க. ஆமாம், நான் பைக்கெல்லாம் ஓட்டுவேன். இன்றைக்கி நான் பைக் ஓட்டி என்னுடைய ஸ்கூட்டியில் பைக் ஓட்டி நான் வீடியோஸ் போடுறேன் நண்பர்களே. பார்த்து முழுசாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். யாராவது புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இன்றைக்கு நாங்கள் பைக் ஓட்ட போகிறோம். பைக் ஓட்டுறத உங்களுக்கு காட்டுறேன், வாங்க. ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ பாரு நண்பர்களே, இப்போ நாங்கள் அது வரைக்கும் போயிட்டு வர போகிறோம். ஃபஸ்ட் டைம் சாரி ஃபஸ்ட் டைமில் ஓடி நான் பைக்கு, இப்போ திடீரெண்டு பைக் ஓடுறேன் தானே, கொஞ்சம் இதாக இருக்குது. அங்கே வரைக்கும் போயிட்டு தான் வர போகிறோம். அதில் போயிட்டு திருப்ப போகிறோம் பாருங்கள். பைக்கை ஆசையாக இருக்குது பைக் ஓட்டும் போது அந்த மாதிரிடா. இந்த திருப்புறம் பாருங்க, திருப்புறம் திருப்புறம் வர போகிறேன் வர போகிறேன் உங்கள் கிட்ட வர போகிறேன். வா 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 பாரா பாரேன் பாரேன் பாருங்க. பைக் ஓட்டி காட்டுங்கன்னு சொன்னீங்க, பைக் ஓட்டி காட்டுறேன். இதான் என்னுடைய பைக். ஓகே, போத்தார் போத்தார். பார்த்தீங்களா? பைக் ஓட்டியாச்சு. டுட்டு டூயிங் டுட்டு டூயிங் டுட்டு டூயிங். நண்பர்களே, இந்த பிரேக் அடிபட மாட்டேங்க, பின் பிரேக் தான் அடிபடுது. முன் பிரேக் வந்து ஸ்லோ அடிபடுது. இந்த பிரேக் தான் வந்து நல்லா அடிபடுது. குரங்கு குட்டி குட்டி சத்தம் கேக்குதா நண்பர்களே?
நண்பர்களே பார்த்தீங்களா, நம்ம பைக்கெல்லாம் ஓட்டுவோம் ஓட்டுவோம். நண்பர்களே இதுதான் என்னுடைய பைக், ஓகேவா? தம்பி நானெல்லாம் ஓடுறோம் நாங்கள். ஓகே, தம்பி நானெல்லாம் ஓடுவோம். இதான் என்னுடைய பைக்கு. தம்பி நானெல்லாம் ஓடுவோம். அப்படி ஓட்டம் எப்படி இருந்து பிடிச்சிருந்துச்சா உங்களுக்கு ஓட்டம்? நான் ஓடுவேன் பைக்கு, ஓட மாட்டேன்லாம் ஓடுவேன். ஆனால் மெயினில் ஓடுதான் பையன். உள்ளு உள்ளுக்க ஓடுவேன், மெயினில் ஓடுறதான் பையன் எனக்கு. Two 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 கண்ணாடி செம்மையாக ஓடுனுச்சு. ஆசையாக இருந்துச்சு ஓட ஓட. உள்ளுக்கு ஓட ஆசையாக இருக்குன்னா மெயினுக்கு ஓட இவ்வளோ ஆசையாக இருக்கும்பா. பாருங்களா, போவோம் டூர் சுற்றுவோம் பைக் ஓடி. ம் பாருன்னா சொல்லுங்கள். இதான் வந்து ஸ்டாண்டு. நான் வீடியோ எடுக்கிறதுக்காக எடுக்கிற வீடியோ எடுக்கிறதுக்கு இருந்தா ஓகேவா? இந்த பார்த்துக்கோங்க. பாருங்க எப்படி வரியா ஓடுதுன்னு, எப்படி ஓடுதுன்னு பாருங்க. எல்லாம் கூட்டமாக நிற்குது. இங்கே பாருங்க, அங்கே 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 இப்படி ஓடுது. டேய் அங்கே அங்கே எப்படி ஓடுதுன்னு. நண்பர்களே பாருங்கோ, இங்க இடம் இனம் வந்துருச்சு. இங்க பாருங்க, வரியா உட்காந்துருக்கு. இங்க வரியா உட்காந்துருக்குடா. இங்க அங்க அங்க நண்பர்களே பாருங்க, எவ்வளவு குரங்கு குட்டியோட உட்காந்துருக்குண்டு. பாஞ்சு இதுல ஒன்று பார்த்துக்கொண்டு உட்காந்துருக்கு. எல்லாம் தேங்காய் களை எடுக்கிறதுக்கு வந்து நிற்கிறீர்கள். தேங்காய் களை எடுக்கிறதுக்கு இங்க எப்படி எல்லாம் உட்காந்துருக்கு மரத்துகள்ல. இங்க ஒன்று ஓடுது, தூக்கிட்டு ஓடுது பாருங்க. நண்பர்களே ஒரே கலர் ரெண்டு மாங்காய். ஒன்று பைக் ஓடினா உன்னோட குரங்கு வந்து நின்றுச்சு. நாய் நாயோட எல்லாம் விளையாண்டு குரங்கோட எல்லாம் விளையாண்டு சும்மா ஜாலியாக இருந்துச்சு நண்பர்களே. பைக் ஓட்டும்போது ரொம்ப ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. எனக்கு பைக் ஓட்டணும் ரொம்ப பிடிக்கும். நான் வந்து மெயினில் ஓட மாட்டேன். மெயின் கிளிநொச்சி வவுனியா அப்படி ஓட மாட்டேன். வீட்டுக்குள்ளேயே எங்களோட ஒழுங்க எங்களோட ஊருக்குள்ளே வேணால் ஓடுவேன். வெளியே போக பயமாக இருக்குது. அதுவும் பழகிட்டேன்னா ஓகே. இந்த லை இதுக்கு வந்து தம்பிக்கு லைசன்ஸ் இருக்குது, எனக்கு லைசன்ஸ் இல்லை. லைசன்ஸ் எடுத்தேன்னு சொன்னால் நானும் மெயினுக்கு போகலாம். அந்தந்த லைசன்ஸ்காரர் மட்டும் தான் பைக் ஓட முடியும். அதனால் தம்பி ஓடுவான். தம்பிகிட்ட தான் லைசன்ஸ் இருக்குது. அவன் அங்கேயும் வெளியே போகலாம். நான் போயிடலாம். அது கிளிநொச்சி பக்கம் பிடிச்சிருவாங்க. பிடிச்சி இப்போ இந்த போட்டாங்கன்னா தெரியும் தானே, எல்லாம் லைசன்ஸ் இருக்கணும். தம்பிகிட்ட தம்பிக்கு எல்லாம் லைசன்ஸு எல்லாமே இருக்குது. எனக்கு தான் ஒன்றும் இல்லை. நான் நான் வந்து எட்டு அடிக்கணும். எட்டு அடித்து போட்டு லைசன்ஸ் எடுத்துருந்துச்சுன்னா எனக்கு லைசன்ஸ் வந்து நான் இந்த பைக்கில் கிளிநொச்சியில் மண்ணால் இந்த இலங்கையை சுற்றி பார்த்து வீடியோஸ் போடலாம் நண்பர்களே. ரொம்ப ஆசையாக இருக்கு எனக்கு பைக் ஓட்டும். இவ்வளோ நாளைக்கு பிறகு இப்போ தான் பைக் ஓட்டுறேன். பார்த்தீங்களா, சூப்பராக ஓட்டினா சொல்லுங்கள். என்ன இந்த வீடியோ சிக்கல பாருங்க. இதை இது அதை இடத்தை கொண்டோனா இடத்தை கொண்டோனா இப்படி துள்ளி குதிக்குதுண்டு. என்ன குட்டு, என்னடா என்ன என்ன உனக்கு என்ன எங்க போற தாவறதுக்கு? குட்டு குட்டு குட்டை கண்ட கண்ட நாயோட தாவுது கிடந்து. என்னடா என்ன என்ன இங்க வாங்க இங்க வாங்க, இப்படி வாங்க போற பாரு நண்பர்களே. பாருங்க இதுல பிராட பாருங்க. என்ன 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 மேல தாயிட்டா? ஆ உனக்கு கொடுத்து உனக்கு என்னடா என்ன? டேய் டேய் விடு கால விடு. ஓடி புரியா ஓடி புரியா? கழுத கழுத கழுத. என்ன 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 குடிச்சிக்கோ. சரி இறங்குங்க. அதே இந்தா அதே இந்தா. என்னடா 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 முண்ட பேத்து விட்ற உனக்கு. ஓ என்ன என்ன நினைச்சிங்க? நல்லா சிங்க பெண் ஓகேவா? பைக் ஓட்ட தெரியாது என்ன காலி பண்ணி தானே நோண்டி பண்ணீங்க. பைக் ஓட்ட தெரியுமா ஓட்ட தெரியாதானே உனக்கு என்ன ரொம்ப கேலியெல்லாம் பண்ணீங்கல்ல. இப்போ பாருங்க, உங்களுக்கு பைக் ஓட்டி காட்டிட்டேன். இப்போ எனக்கு என்ன சொல்லுவீங்க நீங்கள்? என்ன சொல்லுவீங்க? ஆ எப்படி அதான் சொல்கிறது, யாரையுமே பழிக்கக்கூடாது, நோண்டியாக கூடாது, மட்டம் தட்டக்கூடாது. அவங்க வந்து எப்பயோ ஒரு நாள் ரெண்டு பேர் ஓகேவா? நான் பைக் ஓட்டுவேன். நான் சும்மா சொன்னேன் உங்களுக்கு பைக் ஓட்ட தெரியாதுன்னு சும்மா சொன்னேன். தம்பி வந்து இன்றைக்கி வேலைக்கு போகல, லீவு, வீட்டை வேலை செஞ்சு கொண்டு இருந்தான். அதனால் பைக் இன்றைக்கி வீட்டை விட்டுருந்தான். தம்பி தான் கொண்டு போகிறது. வீட்டை சும்மா இருக்கிறபடியே இன்ஜின் பழுதா போயிருமான்னு தம்பி தான் கொண்டு போவான். இப்போ இன்றைக்கி வீட்டை லீவு தானே, வீட்டை வேலை கிடக்க நாம கூப்பிடுவா. அப்போ வீட்டை வந்து நின்றவன் பைக் இருந்துச்சு, நான் ஓடிக்கிட்டு இருக்கேன். ஓகேவா? செம்மையாக இருந்துச்சு பைக். ஆற்றுல இருக்குப்பா, போ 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 ஆற்றுல இருக்குது. இதே எப்படி நான் காரில் போகிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். செம்மையாக இருக்குது நண்பர்களே. நீங்களும் வாங்க, என்னோட வந்தீங்கன்னா நானும் உங்களை கூட்டிகிட்டு போய் சுற்றி பார்ப்பேன். என் பைக்கு வந்து லைசன்ஸ் இருந்துச்சுன்னா நானும் போயிட்டு நீங்கள் கேட்ட மாதிரி பீச்சுக்கு போய் வீடியோ எடுப்போம், வீடியோஸ் போட சொன்னீங்க, பிரியாணி சாப்பிட்டு நிறைய டாஸ்க்லாம் சொல்லியிருந்தீங்க. பஸ்ஸில் போகிறது வந்து லேட் ஆகும் போயிட்டு வரதுனால பைக்குன்னா போகிறதும் வரது ஒரு அரை மணி நேர வேலை தான். ஆனால் அதெல்லாம் போகணும்னு ஆசைப்பட்றேன் நண்பர்களே. நம்ம சேனல் வள வளரட்டும், அதுக்கப்புறம் போய் எல்லாம் போட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி போடுறோம். ஓகே சரி நண்பர்களே, இன்றைக்கு பைக் ஓட்டி சும்மா ஃபன் வீலாக் மாதிரி போட்டேன். இந்த வீடியோ முழுசாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நீங்கள் எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்களோ அவ்வளோ தான் இன்னும் திறமையான அழகாக வீடியோஸ் போடுவோம் நண்பர்களே. மீண்டும் இன்னொரு அழகான வீடியோவில் உங்களை எல்லாரையும் சந்திக்கும் வரை அதுவரை உங்களிடமிருந்து விடுவது உங்கள் சாலினி. பாய், டாட்டா.